அன்பும் அறனும் திருவள்ளுவம். வள்ளுவ பார்வை. அதிகாரம் அறுபத்து எட்டு. வினை செயல் வகை. வினை ஆற்றும் திறம். குறட்பா அறுநூற்று எழுபத்து ஒன்று. வினைத்திட்பம் உடையவர் ஆய்ந்து ஓர்ந்து தெளிந்து செயலை முடிக்கும் வழி கூறுவது வினை செயல் வகை அதிகாரம். வினை செயல்வகை பொதுவாக எல்லோருக்கும் பொருந்தும் அதிகாரம் என்பது தெளிவாகும். கலந்தாய்ந்து முடிவெடுத்தல் வினை செயல் வகையின் தொடக்கம் என்கின்றது வினை செயல்வகை அதிகாரத்தின் முதல் பா. சூழ்ச்சி முடிவு துணிவு எய்தல் அத்துணிவு தாழ்ச்சியுள் தங்குதல் தீது. சொற்பொருள்: சூழ்ச்சி கலந்தாலோசித்தல், முடிவு இறுதி எல்லை, துணிவு எய்தல் தெளிவு பெறுதல், அத்துணிவு அந்த தெளிவு பெற்ற செயலானது, தாழ்ச்சியுள் கால நீட்டிப்பில் தங்குதல் நிலை பெறுதல் தீது தீமை பயப்பதாகும். கருப்பொருள்: கலந்து ஆலோசனை செய்தலின் முடிவு துணிவு பெறுதல். துணிந்த அச்செயல் கால நீட்டிப்பின் கண் நிற்றல் கேட்டினை தரும். ஆராய்வது தெளிவு பெறுதலில் முடியும். அத்துணிவை செய்யாத காலம் தாழ்த்தல் தீமை தரும். ஒருவரின் ஆலோசனையின் முடிவு அவ்வினையை செய்ய துணிதல். அத்துணிவு காலம் தாழ்த்தலின் தீமையாகும். ஒரு செயலை ஆராய்வதன் முடிவு இவ்வகையில் அதை செய்யலாம் என்ற துணிவுதான். அத்துணிவை பெற்ற பின் அச்செயலை செய்ய காலம் தாழ்த்துவது தீமையாகும். எந்த ஒரு செயலுக்கும் திட்ட வரைவு வகுப்பது செயல் வெற்றிக்கு கை கொடுக்கும். திட்ட வரைவு என்பது அத்திட்டத்தின் தொடர்புடையார் அனைவருடனும் திட்டம் பற்றிய தெளிவு கிடைக்கும் வரை நன்கு கலந்தாலோசித்து உறுதியான முடிவு கிட்டப்படுதல் ஆகும். ஒரு திட்டம் தொடர்பான பலரும் சூழ்ந்து கலந்தாலோசிக்கும் பொழுது வினையாற்றுவதற்கான பலதரப்பட்ட வலிமைகள், காலம், இடம், பலம், பலவீனம், பிற உதவிகள், பகை என எல்லா சூழல்களையும் ஆய்ந்து தெளிவு பெறலாம்.
கலந்தாலோசனையின் வழி கிடைத்த முடிவின்படி அச்செயலை கால நீட்டிப்பு இன்றி செய்து முடித்திடல் சிறப்பாகும். காரணம், நடப்புச் சூழலில் நமக்கு அனுகூலமாக அமைந்த திட்ட வரைவானது காலத்தை தாழ்த்தி செய்யப்படுகையில் எல்லா கூறுகளும் மாற்றம் கண்டிருக்கலாம், போட்டித்தன்மைகள் அதிகரிக்கலாம், வெற்றி வாய்ப்புகளும் குறைந்திருக்கலாம். துணிந்த பின் காலம் தாழ்த்த நினைப்பதே தீது என்கின்றது குறள். சூழ்ச்சி முடிவு துணிவு எய்தல் அத்துணிவு தாழ்ச்சியுள் தங்குதல் தீது. வாழ்க வள்ளுவம், வெல்க குறளியம். வள்ளுவ பார்வையில் சுபா சுப்பிரமணியம்.